காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 436. லௌகீக பிரார்த்தனைக்கு சமாதானம். லோக வாழ்க்கையில் நமக்கு அநேக கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இத்தனை கஷ்டங்களையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் பகவான் விட்ட வழி என்று நாம் பகவானை பகவானுக்காகவே பக்தி பண்ணி கொண்டிருந்து விட்டால் ரொம்ப வசதிதான். இதற்கு ஆக்ஷேபனையே இல்லை. ஆனால் நடைமுறையில் வாஸ்தவத்தில் நம்மில் யாரால் அப்படி இருக்க முடிகிறது? ஏதோ ஒரு மாயை லோகம் முழுவதையும் பிடித்து ஆட்டுகிறது. மகா மாயா விஸ்வம் பிரமயசி என்று ஆச்சாரியால் கூட சொன்னார். அதிலே நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். லோகம்தான் நிஜம், நம் தேகம்தான் நிஜம் என்றே நாம் அத்தனை பேரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். லோக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதிலே ஒரு தோல்வி, மானபங்கம், வியாதி, வக்கை, கடன், கஸ்தி வந்தால் கஷ்டப்படத்தான் செய்கிறோம். இப்படி கஷ்டப்படாவிட்டால் வசத்திதான், சந்தேகமே இல்லை. இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்கோ ஒரு நாளாவது நாம் இம்மாதிரி கஷ்டப்படாமல் மாயையை மாயை என்று புரிந்து கொண்டு பட்டுக்கொள்ளாமல் இருக்கத்தான் வேண்டும். இப்போதிலிருந்தே அதற்கான பிரயத்தனங்களை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என்றைக்கோ அப்படி நாம் ஆவதும் ஆகாததும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு இப்போது நமக்கு கஷ்டம் இருந்தால் அது கஷ்டமாக தெரிகிறதோ இல்லையோ? முள் குத்தினால் கால் வலிக்கிறதோ? ஜுவரம் வந்தால் ஹா ஹா என்று அணத்துகிறோமோ இல்லையோ? வீட்டிலே ஒரு கஷ்டம், ஆபீஸில் சண்டை, ஏதோ ஒரு அவமானம் என்றால் உள்ளே அது நம்மை கருணை கிழங்கு மாதிரி அரித்து பிடுங்கிக் கொண்டே இருக்கிறதா இல்லையா? நம் வீட்டுக்காரர்களுக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டும், பிள்ளைக்கு காலேஜில் சீட் பிடிக்க வேண்டும் என்று இப்படி நம் கடமைக்காக பொறுப்புக்காக அலைய வேண்டி இருக்கிறதோ இல்லையோ? இதில் போகிற இடங்களில் காரியம் ஜெயிக்காமல் ஏமாந்தும் போகிறோம் அல்லவா? இந்த மாதிரி சமயங்களில் என்ன பண்ணுவது? எல்லாம் கர்மா என்று மனசை தேற்றிக்கொண்டு கீதையில் சொன்ன மாதிரி நம் கடமையை மட்டும் பண்ணிக்கொண்டு பலனை நினைக்காமல் லேசாக இருந்து விடலாம் என்றால் அது முடியாமல் உள்ளே அரித்து பிடுங்கிக் கொண்டே இருக்கிறதே. இப்போது என்ன பண்ணலாம்? பகவான் என்று ஒருத்தன் இருக்கிறான். அவன்தான் சர்வலோகங்களையும் நிர்வாகம் பண்ணுகிறான். தர்மம் என்கிற சட்டத்தை வைத்துக்கொண்டு அதன்படி அவன் ஆட்சி பண்ணுகிறான் என்று நாம் நம்புகிறோம். தர்ம லாப்படிதான் அவன் ரூல் பண்ணுகிறான் என்றாலும் அவன் பரம கருணாநிதி. எத்தனை அபராதங்கள் பண்ணினாலும் க்ஷமிக்கிற அருள் வள்ளல், கிருபா சமுத்திரம் என்றும் மகான்கள் பாடி வைத்துவிட்டு போயிருக்கிறார்களே. அதனால் லோக வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டிருக்கிற நாம், அவன்தானே இப்படி நம்மேலே மாயையை போர்த்தி மாட்டி வைத்திருக்கிறான், அவனிடமே இந்த லோகத்து கஷ்டங்கள் தீருவதற்கு பிரார்த்தனை பண்ணுவதில் என்ன தப்பு? இப்படி ஓர் அபிப்பிராயம். எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும் என்று தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருக்கிறவர்கள் அல்லது அந்த மாதிரி என்றைக்காவது ஏனும் நாமும் ஆக வேண்டும் என்று தாபப்படுகிறவர்கள் கூட லோகத்தில் அபூர்வமாகத்தான் இருப்பார்கள். இந்த உலக வாழ்க்கையின் கஷ்ட நஷ்டங்களை பொருட்படுத்துகிறவர்கள், அது தீர வேண்டும் என்று தவிக்கிறவர்கள்தான் 100க்கு 90 பேர் இருப்பார்கள். இவர்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்க பகவானுக்கு சக்தியும் உண்டு, உரிமையும் உண்டு, அதற்கான கருணையும் அவனுக்கு நிச்சயம் உண்டு. அதனால் அவனிடம் கஷ்டத்தை தீர்க்க சொல்லி பிரார்த்தனை பண்ணுவது ரொம்ப சரியானதுதான் என்று அபிப்பிராயப்படுகிறவர்கள் உண்டு. பகவான் உனக்கு ஒரு சரீரத்தை தந்திருக்கிறான், குடும்பத்தை தந்திருக்கிறான், இவற்றை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது, கடமை இருக்கிறது. இதற்காக டாக்டர், மேல் அதிகாரி, கடன் கொடுக்கிறவன், அவன் இவன் என்று யார் யாரிடமோ போய் நிற்கிறாயா இல்லையா? எல்லாருக்கும் மேலே இருக்கிற பகவானிடம் மட்டும் போய் நின்றால் என்ன தப்பு? வெட்கப்பட அதில் என்ன இருக்கிறது? மனுஷ ரூபத்தில் உனக்கு உதவி செய்கிறவர்கள் கூட உனக்கு சாதகமாக இருக்க வேண்டுமென்றால் இதை சாதித்து தரக்கூடியவன் பகவான் தானே. அதனால் மற்றவன் காலில் விழுவதற்கு முன்னாடி அவன் காலில் விழு. ஒருத்தன் காலிலும் விழாமல் இருக்கிற பக்குவம் உனக்கு வந்தால் அப்போது இந்த லௌகீக கஷ்ட நிவர்த்திக்காக நீ பகவான் காலிலும் விழாமல் இருக்கலாம் என்று அவர்கள் சொல்வார்கள். நம்மால் எதையும் சாதித்து கொள்ள முடியாது. ஈஸ்வர சக்திதான் எல்லாவற்றுக்கும் மேல் பெரிதானது என்று நம்பித்தானே ஓர் ஆர்த்தன், அதாவது கஷ்டப்படுகிறவன், பகவானை பிரார்த்திக்கிறான். இது நல்ல மனோபாவம் தானே. இதனால் தான் இப்படிப்பட்ட மனோபாவம் படைத்தவர்களையும் பகவான் சுக்ருதின உதார என்று சிலாகித்து சொல்லியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். எதற்கு நான் நான் என்று மாறை தட்டி கொண்டிருக்கிற மனுஷன் ஏதோ ஓர் இடத்தில் தான் அவன் கிருபை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்று நம்பி அடங்கி பணிந்து வேண்டிக் கொள்கிறான் என்றால் அது அந்த அளவுக்கு உயர்ந்ததுதான். லௌகீகமான தேவையின் பூர்த்திக்காகத்தான் இருக்கட்டும், அல்லது வேறு எந்த காரணத்துக்காக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம் எல்லோரையும் விட பகவான் பெரியவன் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவது சரியானதுதான் என்றே சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையிலேயே தர்மத்துக்கு விரோதமாக இல்லாத வரையில் ஜனங்களின் நியாயமான ஆசைகளாக கூட நானே இருக்கிறேன் என்று பகவானே கீதையில் சொல்லியிருக்கிறான். தர்மாவிருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப. அதர்மமாக ஆசைப்படக்கூடாது, துராசை கூடாது. தர்மமான ஆசைகள் இருந்தால் அதை பகவானும் அந்த ஸ்டேஜில் ஒத்துக்கொள்வார். சரி, அப்படியானால் போதுமான அளவுக்கு சௌக்கியம் இருந்தும் கூட அதற்கும் மேல் வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிற அர்த்தார்த்தியின் சமாச்சாரம் என்ன? அவனை எப்படி பக்தர்களோடு சேர்க்கலாம் என்ற கேள்வி எழும்புகிறது. ஜீவனம் நடத்துவதற்கு எதெது அத்தியாவசியமோ அதற்கு மேல் ஒரு துரும்பு கூட வைத்து கொள்ளாமல் இருப்பதுதான் முறை. எதெது இல்லாவிட்டாலும் நம்மால் ஜீவிக்கவே முடியாதோ அவற்றோடு நம் தேவைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் தர்மசாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிற அபரிக்கிரகம் என்ற உயர்ந்த கொள்கை.
ஆகையால் வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான பொருள் இருந்தும் அதற்கு மேல் ஒருத்தன், அதான் அர்த்தார்த்தி, பகவானிடம் பிரார்த்திக்கிறான் என்றால் அது பேராசைதான். எனவே அது தப்புதான். ஆனால் இவனையும் ஏன் கிருஷ்ண பரமாத்மா 4 வித பக்தர்களில் ஒருத்தனாக சிலாகித்து சொல்கிறார் என்றால் அதற்கு ஒரு தினுசான அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் என்று தோன்றுகிறது. அதாவது லோகத்தில் பலவிதமான தர்ம காரியங்கள், சமூக பணிகள் நடந்தாக வேண்டியிருக்கிறது. ஒரு கோயிலை புனருத்தாரணம் பண்ணி கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியிருக்கிறது. பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி வைக்க வேண்டியிருக்கிறது. அநாத ஆசிரமங்கள் வைக்க வேண்டியிருக்கிறது. வேத வித்துக்களை ரட்சிக்க வேண்டியிருக்கிறது. இப்படி பல பெரிய காரியங்கள் நடந்தாக வேண்டியிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படுகிறது. இந்த பணம் எங்கிருந்து வரும்? தங்கள் செலவுக்கு போக தர்மம் செய்யக்கூடிய தனிகர்கள் இருந்தால்தானே அவர்களிடமிருந்து நல்ல காரியங்களுக்காக திரவியம் கிடைக்க முடியும். இந்த மாதிரி தனக்கென்று இல்லாமல் தன் தேவைக்கு மேற்பட்டதை லோகோபகாரமாக தர்மம் பண்ணுவதற்கே ஒரு அர்த்தார்த்தி பகவானிடம் பகவான் பிரார்த்தனை பண்ணினால் அப்படிப்பட்ட பிரார்த்தனையை பகவான் ஒப்புக்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். வர்ணாசிரம தர்மங்கள் யதோக்தமாக நடைமுறையில் அனுஷ்டிக்கப்பட்ட காலத்திலேயே பிராமணனுக்கு அபரிக்கிரகம், சமுத்திரத்தை தாண்டி போகக்கூடாது என்பது போன்ற கட்டுப்பாடுகளை போட்ட சாஸ்திரம் வைசியர்களுக்கோ திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற உபதேசம் பண்ணிற்று. என்ன காரணம்? அப்படி அவர்கள் திரவியம் தேடினால்தான் அநேக தர்ம காரியங்கள் நடக்க முடியும். பெற்றாலும் பெற்றுவிட்டு போகட்டும், அவர்கள் செய்கிற தானத்தினால் இந்த தோஷம் நிவர்த்தியாகிவிடும். கொடுக்க கொடுக்க தானாகவே லக்ஸுரி பிடிக்காமல் போய்விடும். தனக்கு வசதி பண்ணி கொள்ளாமல் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலேயே ஆசை அதிகமாகும். அப்படியே இவன் தனக்காக ஒரு பங்களா வைத்து கொண்டாலும் அதிலே 10 ஏழைகளுக்கு இடம் கொடுக்க தோன்றும். ஒரு கார் வைத்து கொண்டால் பிரத்தியார் 4 பேருக்கு உதவியாக அதை கொடுக்க தோன்றும். மொத்தத்தில் ஞானியாகவும் ஞானத்தை தேடும் ஜிக்ஞாசுவாகவும் இருக்க வேண்டும் என்பதில்லை. ஆர்த்தனாகவோ அர்த்தார்த்தியாகவோ இருந்தால் கூட பரவாயில்லை. ஏதாவது ஒரு விதத்தில் பகவான் என்று ஒருத்தனை நம்பி அவனிடம் போய்விட்டால் போதும். எதற்காக பிரார்த்தனை பண்ணினாலும் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இவனை பிரார்த்தனை மேலே அழைத்து கொண்டு போகும். முதலில் நிறைய செல்வம் செல்வாக்கு வேண்டும் என்று பிரார்த்தித்தால் கூட காலக்கிரமத்தில் தானாக இந்த மாதிரி ஆசைகள் குறையும். அப்புறம் அடுத்த ஸ்டேஜில் ஒரு கஷ்டம், சிரமம், வியாதி என்பதற்கும் பிரார்த்திக்காமல் நல்ல ஞான வைராகியாதிகளுக்காகவே பிரார்த்தனை பண்ண தோன்றும். அதற்கப்புறம் இந்த பிரார்த்தனை கூட நின்று போய் பக்தியில் உள்ள ஆனந்தத்துக்காகவே பக்தியாக இருக்கிற உயர்ந்த நிலைக்கு போய் சேரலாம். இப்படி லோக ரீதியான பிரார்த்தனைக்கும் நியாயம் காட்ட சமாதானம் சொல்ல இடம் இருக்கிறது. ஆச்சாரியாளின் சௌந்தரியலகரி முடிவில் சரஸ்வத்யா லக்ஷ்மியா என்று ஒரு ஸ்லோகம் வருகிறது. அந்த ஸ்லோகத்திலிருந்து அம்பாள் படிப்பு, பணம், மன்மதாகாரமான சரீர சம்மத் முதலான இக உலகத்து பெருமைகளை கூட ஆரம்ப காலத்தில் தந்து படிப்படியாக பசு பாச பந்தங்களை கத்தரித்து பரமானந்தத்தை தருகிறாள் என்று தெரிகிறது. ஆகையால் ஒரு ஸ்டேஜ் வரை லௌகீகமாக பிரார்த்தனை பண்ணினால் அது தப்பில்லை என்று ஏற்படுகிறது. பிரார்த்தனை பண்ணுகிற வழக்கம் எப்படியோ ஒரு விதத்தில் ஏற்பட்டுவிட்டால் தானாகவே அது காலக்கிரமத்தில் ஆத்ம அபிவிருத்திக்காக மட்டும் பிரார்த்திக்கிற நிலைக்கு கொண்டு விட்டுவிடும்.